வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. குடியரசுத் தலைவர் முர்முக்கு ஒரு கடிதம் போயிருக்கிறது. ஒரு பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒருவர் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். என்ன அந்த கடிதத்தில் இருக்குன்னா, 99 எம்பி இந்த காங்கிரஸ் வெற்றி பெற்றதல்லவா, அது எல்லாமே பொய்யானது, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அந்த 99 இடங்களை பெற்றுட்டாங்க. அந்த பெண்களுக்கு மாதம் மாதம் உங்க 8500 ரூபா போடுகிறேன் என்று ஆண்டுக்கு 1 லட்சம் போடுறேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பொய் வாக்குறுதியை நம்பித்தான் காங்கிரஸ் வந்து 99 இடங்களை பெற்றது. ஸோ அந்த 99 எம்பிகளையும் நீங்கள் வாபஸ் வாங்கணும்னு முர்முட்டை வந்து கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. இதை நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் முறையிடுவோம் அப்படின்னு வேற அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவர் பேர் வந்து என்னன்னா டெல்லி வழக்கறிஞர் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அவர் வந்து இதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கே கொண்டு போய் இந்த விஷயத்தை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ட்டு அவர் அதுக்கு ஒரு சட்ட காரணம் வேற சொல்லியிருக்காரு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 123வது பிரிவின்படி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அல்லது அவர்கள் சார்பில் வாக்காளர்களை ஈர்ப்பதற்காக பணம், பரிசு பொருட்களை லஞ்சமாக கொடுப்பது குற்றமாகும். எனவே ராகுல் காந்தியின் 1 லட்சம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை மீறும் அப்படின்னு சட்டப்படி இது தப்பு. அதனால 99 எம்பி ஜெயிச்சவங்களை திருப்பி வாபஸ் வாங்க வைக்கணும்னு ஒரு இந்த நீதிமன்றம் எத்தனையோ விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த வழக்கறிஞர் வந்து செஞ்சிருக்காரு. இந்த பாஜக சார்பான வழக்கறிஞர். கேட்கும் போதே நகைப்புக்குரியதாகவும் இருக்கு, எவ்வளோ முரண்பாடாக இருக்கு பாருங்க. கட்சியே ஜெயிக்கல. இப்போ ராகுல் காந்தி பிரதமராக இருந்திருந்தா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்கே பிரதமராக இருந்திருந்தா இந்த கேள்வியை கேட்கலாம் இல்லையா? குறைந்தபட்சம் இந்தியா கூட்டணியை சேர்ந்த யாராவது ஒரு நபர் உட்கார்ந்துருந்தா இந்த இந்த இதை நம்பிதானே, இந்த வாக்குறுதியை நம்பிதானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லலாம். அவர்கள் ஆட்சியில் அமரவில்லை. ஆட்சியில் அமராத அவர்களை பார்த்து நீங்கள்லாம் வந்து இந்த வாக்குறுதியை சொல்லி தான் ஓட்டு வாங்கினீங்க, அதனால் நீங்கள் வந்து 99 இதை நீங்கள் இது பண்ணுங்க, திருப்பி திரும்ப பெறுங்கள் அப்படின்னு குடியரசுத் தலைவருக்கு இவங்க கடிதம் அனுப்பியிருக்கிறாங்கன்னா, எதையாவது பண்ணி பரபரப்பாக்கி ஒரு விமர்சனமாக்கி தன்னை வந்து ஒரு பேசுபொருளாக்கிக்கணுங்கிறத தவிர்த்து இதில் வேறு எதுவுமே இல்லை. முதலில் பெண்களுக்கான அந்த திட்டம்ங்கிறது சட்டத்திற்கு முரணானதல்ல, தேர்தல் விதிமுறைகளுக்கு மீறானதல்ல. அப்படின்னா அப்படி அறிவிக்கும் போதே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது மட்டும் இல்லை, வெற்றி பெற்ற ஒருவரிடம் தான் நீ சொன்னியே செய்யின்னு கேட்க முடியும். வெற்றி பெறாத ஒரு இடமா அதிகாரத்தில் இல்லாதவர்கிட்ட போய் நீ தேர்தல் இதெல்லாம் வாக்குறுதியை சொன்னேன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் தான் ஆட்சியில் வரலையே, வந்தால் தானே செய்ய முடியும்னு சொல்லலான்னு. ஆனால் அந்த பாஜக பாருங்க, வெற்றி பெறாத ஒரு கட்சி கொடுத்த வாக்குறுதியை வச்சுக்கிட்டு அந்த கட்சியை முற்றுகையிட்டுட்டு எனக்கு நீ செய், எனக்கு தரேன், நீ வருஷத்துக்கு 1 லட்சம் தருவியா அப்படின்னா எவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கை பாருங்க.
இவர்களுக்கு பொதுவாக பெண்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பழங்குடியினருக்கு, அவர்களுக்கு அரசு செய்வது, அவர்களுடைய கல்வி பொருளாதாரம் மேம்படுவது என்பது இவர்கள் கொள்கைக்கு முரணானது. அதுவும் இந்த முறை இந்தியா கூட்டணிக்கு பெரும்பாலும் வாக்களித்ததுல தலித் மக்களுடைய வாக்குகள் கணிசமாக விழுந்திருக்கு. பிசி வாக்கும் கடந்த முறையோட கொஞ்சம் கூட விழுந்திருக்கு. பழங்குடியினர் வாக்குகள் மட்டும்தான் பிஜேபியை கொஞ்சம் ஹிந்தி பெல்ட்டில் நிறைய தர வச்சிருக்கு. அதனாலேயே இவர்களுக்கு இந்த பெண்கள் ஓட்டுகள் இந்த முறை இந்தியா கூட்டணிக்கு நிறையா விழுந்துருச்சு அப்படிங்கிற அந்த கோபத்தை காமிப்பதற்காக வெற்றி பெற்ற 99 எம்பியையும் வாபஸ் பெறுன்னு இவங்க சொல்றாங்க. சரி, நான் இன்னொரு வழக்கு சொல்றேன், இன்னொரு விஷயம் சொல்றேன். எலெக்ஷன் அன்னைக்கு 1 மணிக்கு அப்புறம் எல்லா டிவிலையும் அதே ஃபிகர் அப்படியே நின்றுச்சு பார்த்தீங்களா? இந்தியா கூட்டணி 233, இது இவங்க பாஜக தனிச்சு 233, இந்த 233 238ங்கிற மாதிரி 1 மணி 12:45 நின்னது. ஈவினிங் வரையும் அதே லெவலில் தான் இருந்தது. அப்போ ஒரு விஷயம் சொல்லப்பட்டது, அதாவது பிஜேபி அப்ப வந்து 500 வாக்குகள் கீழ் வித்தியாசத்தில் 30 தொகுதியில அப்ப இருந்திருக்கு. 30 தொகுதிகளுக்கு அறிவிக்கப்படாம இருந்ததுல வெறும் 500 ஓட்டு வித்தியாசத்தை தான் பிஜேபி லீடிங்ல இருந்திருக்கு. அதற்கு பிறகு 100 தொகுதிகளில் 1000 வாக்குகளுக்கு கீழ், அதாவது இந்த வித்தியாசத்துல தான் இருக்கு. அதாவது உங்களுக்கு 30 தொகுதிகளை 500 ஓட்டு டிஃபரன்ஸ்ல பிஜேபி லீடிங், அடுத்து வந்து ஒரு 100 தொகுதியில 1000 வாக்கு லீடிங். இது 1 மணில இருந்து அப்படியே நிக்குது. பிஜேபி ஜெயிச்சதாகவும் அறிவிக்கல, இல்ல பிஜேபி ரிசல்ட் மாறுதுங்க, இந்த 130 தொகுதியிலையும் ரிசல்ட் மாறிடுச்சு, ஒரு 60 தொகுதியில காங்கிரஸ் வந்து ஒரு 200 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருச்சு, அல்லது பாஜக அதுல 150 ஓட்டு வித்தியாசத்துல ஒரு 75 தொகுதி ஜெயிச்சு, இப்படிதானே வரணும். அதனால மதியம் 1 மணில இருந்து அப்படியே நின்னுச்சு. அந்த நேரத்தில் தான் அமித்ஷா எல்லா மாவட்ட தேர்தல் அதிகாரிகளும் தொடர்பு கொண்டு பேசினார் அப்படிங்கிற செய்தியும் அன்றுதான் பரவுச்சு. நான் என்ன சொல்றேன், இப்ப அந்த செய்தியெல்லாம் முடிஞ்சு ரொம்ப எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ரொம்ப நாள்லாம் ஆகல, ஒரு வார கணக்கு தான். எப்படி எலெக்ஷன்ல கொடுத்த வாக்குறுதியை நம்பி வெற்றி பெறாத ஒரு கட்சிகிட்ட அவங்க வெற்றி பெற்றது தப்பு, இவங்க தப்பான வாக்குறுதி கொடுத்து ஜெயிச்சிட்டாங்க, தேர்தல் பிரதிநிதித்துவ சட்டப்படி தப்புன்னு என்னென்னமோ புதுசு புதுசா சட்டங்களை போடுறீங்களே, இப்ப இதற்கான பதிலை தெளிவாக உங்களால் கொடுக்க முடியுமா? மதியம் 1 மணியிலிருந்து இரவு 7-8 மணி வரையும் ஒரே மாதிரி ரிசல்ட் இருந்ததுக்கு என்ன காரணம்? அன்னைக்கு எல்லாருமே அதை கேள்வி கேட்டாங்க. ஜெயராம் ரமேஷ் கூட நான் போனை போட்டு கேட்டேன்னாரு. ஒருவேளை அந்த 1 மணிலிருந்து அந்த 7 மணி நேரம், அந்த 6 மணி நேரத்தில் இவங்க முறையாக நடந்திருந்தால் இது மாறி இருக்குங்கிற தகவல் இப்ப தொடர்ந்து பரவுது. இந்தியா கூட்டணி இதை வழக்காகவே உச்சநீதிமன்றத்துக்கு போய் மறு எண்ணிக்கை நடத்தி இவர்களை சந்தேகப்படுகின்ற அந்த 130 தொகுதிகளில் மறு எண்ணிக்கை வாக்குப்பதிவு நடத்தி ரீகவுண்ட் நடத்தினா என்ன நடக்கும்? இப்போது பிஜேபி வென்றது 243 தொகுதிகளில் 130 தொகுதி இப்ப காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா 113 தொகுதிகள் தான் வென்றதா கருதணும். அப்ப பிஜேபி வெறும் 113, இதுல கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் 140 150 தான் வரும். உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் இந்த 130 தொகுதியில் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும்னு இந்தியா கூட்டணி நீதிமன்றத்துக்கு போக போகுது அப்படிங்கிற தகவலும் 3 நாளா வந்துகிட்டு இருக்கு. அப்ப காங்கிரஸ் கட்சி கண்டிப்பா காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி சேர்த்து இந்த 130 இடத்துல ஒரு 60-70 இடம் கூடப்பட்டிருந்தா கூட அவங்க வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்கு பெரும்பான்மைக்கு வந்துருவாங்க. ஸோ இப்போ 130 தொகுதிக்கு மறு வாக்கு எண்ணிக்கை நடத்துங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திடம் இந்த சினாரியோவை சொல்லி ஏன் கடைசி 7 மணி நேரம் ஓட் பெர்சன்டேஜும் எண்ணிக்கையும் மாறாம அப்படியே அதே இடத்தை ஏன் காண்பித்துக் கொண்டிருந்தது? 12 மணிக்கு ஒண்ணுன்னா ஒரு 2:30 3:30 மணிக்கு மாறணும்ல, குறைஞ்சது 4:30 மணிக்காவது மாறணும்ல. அது என்ன நைட் 8 மணி வரையும் அடுத்த நாள் காலையில் வரையும் அப்படியே மெயின்டைன் ஆகி அப்படியே நின்றுச்சே எப்படி? அப்ப அந்த 130 தொகுதிகள் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு என்று கட்சி சாராத பொது வாக்காளர்களிடமும் அந்த ஐயம் இருக்கு, இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களிடமும் அந்த ஐயம் இருக்கு. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி இந்த விஷயத்தை எடுத்து ஏன் 7 மணி நேரம் 8 மணி நேரம் நின்னது, அமித்ஷா போன் பண்ணது உண்மையா, இந்த தரவுகளை எல்லாம் வைத்துக்கொண்டு, ஏன்னா ஏற்கனவே விவிபேட்டை வெளியிடுங்க, இப்ப இந்த 130 சீட்டு டவுட்டா இருக்குன்னா பொன்ராஜ் ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறார். விவிபேட்டை முழுசா நீங்க 130, இந்த 130 தொகுதி மட்டும் நீங்க என்னங்க பார்ப்போம். அவர் இப்போ நீங்க ஃபுல்லா என்ன வேணாம், இந்த 130 சீட்டு 8 மணி நேரமா ஏன் ரிசல்ட் சொல்லாம இருந்தீங்க? ஏன் அது எப்படி 100 ஓட்டு 500 ஓட்டு 1000 ஓட்டு வித்தியாசத்துல அப்படியே நின்னது மட்டும் அறிவிக்கல? 15,000 30,000 ஓட்டு வித்தியாசம்னா ஒரு சந்தேகம் வராது. கரெக்டா 1000 ஓட்டு 500 ஓட்டு வித்தியாசம் வரும்போது அதை அறிவிக்கப்படாம அப்படியே நிப்பாட்டுறீங்கன்னா, அதை ஹோல்ட் பண்றீங்கன்னா ஃபோன் கால் வருது, அப்ப ஏதோ நடக்குது, ஏதோ மாற்றம் நடந்திருக்கு. அப்ப விவிபேட்டை நீங்க முழுசா அந்த தொகுதியில எண்ணி இதே ஓட்டு தான் இவிஎம் மிஷின்ல வந்தது தான் விவிபேட்லயும் வந்திருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமான்னு பொன்ராஜ் போன்றவர்கள்லாம் கேட்கிறாங்க. ஸோ இப்ப நான் என்ன சொல்றேன், நம்ம நம்பர் இப்போ டெல்லி வழக்கறிஞர் ஒருத்தர் பாஜக ஆதரவு குடியரசுத் தலைவர் முர்முக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு இல்லையா, 1 லட்ச ரூபா தரதா ராகுல் காந்தி சொல்லி ஓட்டு வாங்கிட்டாரு, ஆகவே அவர் வாங்கின ஓட்டெல்லாம் திருப்பி கொடு, என் ஓட்டெல்லாம் திருப்பி கொடு, நல்லா இருக்குல்ல என் ஓட்டை திருப்பி கொடு அப்படிங்கிற மாதிரி 99 தொகுதி எம்பிக்களை ராஜினாமா செய்ய சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு இல்லையா. நான் என்ன சொல்றேன், 99 எம்பிக்களை வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லி லாஜிக்கா சட்ட தர்க்க நியாயங்களுடன் நீங்க உச்சநீதிமன்றத்தில் நாடி வழக்காடுங்க, தேர்தல் ஆணையத்துக்கு போங்க. 130 சீட்டுக்கு ரீகவுண்ட் பண்ண சொல்லி இந்தியா கூட்டணி போகட்டும். 130 தானே, ஆமா சரியா, 130 தொகுதி, 99 தொகுதியா 130 தொகுதியான்னு பார்க்கலாம். என்னை கேட்டால் அது நடக்கட்டுங்கிறேன், இந்த சுவாரஸ்யம் நடக்கட்டும். லாஜிக்கே இல்லாம ஆட்சிக்கு வராத ஒரு கட்சியை போய்கிட்டு நீ ஜெயிச்சது தப்பு, ஏன்னா நீ கொடுத்த வாக்குறுதி தப்புங்கிறாங்க. அப்படிலாம் வாக்குறுதி கொடுக்கல தப்பு. சமூக நல திட்டங்கள் குறித்து ஒரு அரசு, தேர்தலை சந்திக்கிற அரசு இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்றது வந்து தவறு கிடையாது. தமிழ்நாட்டில் அது சர்வசாதாரணம். இலவச மடிக்கணினி கொடுப்பேன் கொடுத்தாங்களா இல்லையா? செருப்பு கொடுப்பேன் நாங்க, இலவச பஸ் பாஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சொல்லாததையும் செய்யற மாதிரி காலை சத்துணவு திட்டம், இது எல்லாத்தையும் மாறி மாறி திமுக அதிமுக செஞ்சிருக்கு. அவங்க வட இந்தியர்களுக்கு இதெல்லாம் புதுசு, மக்கள் நலத்திட்டங்களை செய்யறதுங்கிறது எனக்கு புதுசா இருக்கு போல. தலித் மக்களுக்கு, பழங்குடியினருக்கு, பெண்களுக்கு, பொதுவாக பெண்களுக்குன்னு தனியாக ஒரு திட்டம் அறிவிக்கிறதே அவங்க வட இந்தியர்களுக்கு, இந்த வலதுசாரி மக்களுக்கு ஒரு மாதிரி அவங்க கவனிக்கிறாங்க. எதுனா பெண்களுக்குன்னு வளர்ச்சி, அதென்ன முஸ்லீம்களுக்குன்னு திட்டங்கள்.
ஸோ அதுவே அவர்கள் கொள்கைக்கு எதிராக இருக்கு. அதை ராகுல் காந்தி அறிவிச்சது, அதை வச்சு அவருக்கு ஓட் பர்சன்டேஜ் பெண்கள் மத்தியில் அதிகரித்தது. இது எல்லாமே எரிச்சலாகி ஒரு வழக்கறிஞர் போல இல்லாம, சட்டத்திற்கு கொஞ்சமும் துளி இல்லாம இப்படி அபத்தமா ஒரு வழக்கு போட்டு இதை இது பண்ணணும் அப்படின்னு முர்முக்கு கடிதம் எழுதியிருக்காரு. நான் என்ன சொல்றேன், இதே 130 சீட்ல மறுவாக்கு எண்ணிக்கை நடத்துங்கன்னு இவங்க போறதுதான் சரியா இருக்கும். அதுதான் சரியானது. ஏன்னா இவங்க பக்கம் நியாயம் இருக்கு, தர்க்கம் இருக்கு, லாஜிக் இருக்கு. 130 மறு எண்ணிக்கை ப்ராப்பரா நடக்கட்டும், உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையின் கீழ் ஒரு ப்ராப்பரான ஒரு மேற்பார்வையில் நடக்கட்டும். அதுக்கப்புறம் ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம், என்ன மாறி இருக்குன்னு பார்க்கலாம், விவிபேட்டு ஃபுல்லாக முழுசா என்ன மாறி இருக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வழக்கையும் தொடுக்கணும். அப்படிப்பட்ட கடிதத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கு இந்தியா கூட்டணி சார்பாக கொடுக்கணும். இதுவும் கொடுக்கட்டும், மக்களே புரிஞ்சுக்குவாங்க எது சட்டத்தின் அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில், தர்க்கத்தின் அடிப்படையில் யார் பக்கம் லாஜிக் இருக்கு, யார் பக்கம் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ பாஜக தரப்பு இப்படி போவதற்கு முன்பு இந்தியா கூட்டணி இப்படி ஒரு விஷயத்தை கொடுத்துச்சுன்னா அது உண்மையிலே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்து மறு வாக்கு எண்ணிக்கையில மாறுச்சுன்னா உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு தேர்தலில் மறு வாக்கு எண்ணிக்கை இத்தனை தொகுதிகளுக்கு நடந்து ரிசல்ட் வந்தது ஒரு பெரிய ரெக்கார்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி லாஜிக்கே இல்லாமல் இவங்க லெட்டர் கொடுக்கறது, தேர்தல் ஆணையத்திடம் பேசுது என்று வைக்கும்போது, லாஜிக்கும் நியாயமும் இருக்கும்போது சட்ட அடிப்படையில் இப்படி நடவடிக்கை ஏன் எடுக்கக்கூடாதுங்கிற கேள்வி ஜனநாயகவாதிகள் மத்தியில் ஆழமாக எழுந்திருக்கிறது என்பதை இந்த ஜீவா டுடே வந்து பதிவு செய்யுது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சட்டம், சினிமா, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.